அவர் மட்டும் இன்னைக்கு இருந்தா அடுத்த சிஎம் அவர் தான், தலைவர் தான் கேப்டன் தான். ஆனா ஆண்டவன் வந்து என்னவோ ஆண்டவன் கூட்டிட்டு போயிட்டான் கேப்டனை. அவர் இருந்திருந்தா இன்னைக்கு சிஎம் எங்க கேப்டன் தான். அவர் வந்து மத்தவங்க முறை கட்சியில இருந்து சம்பாத்தியம் பண்ண பணம் தானே, அவர் சொந்த பணம் செய்வார் சார். அதெல்லாம் சார் மக்களுக்கு வேணும். கட்சியில கொள்ளையடிச்ச பணத்தை கொடுத்ததுக்கு பிரயோஜனம் இல்லாம 4 வருஷம் 5 வருஷம் எம்பி எலெக்ஷன் இருந்துட்டாருன்னா என்ன செஞ்சிருக்காரு? அவர் இன்னும் சாவல, அவர் இன்னமும் உயிரோட தான் இருக்காரு கேப்டனு. எங்க பிள்ளைகள்லாம் உடனே எப்ப முதல்ல வந்த உடனே கேப்டனை தான் பார்க்க போகணும்னு சொன்னாங்க. அதனாலதான் எங்க பிள்ளைகள்லாம் கூப்பிட்டு வந்திருக்கேன். வணக்கம், மக்கள் மீடியா டிவிக்கு வணக்கம். நான் என்னுடைய பேர் வந்து சங்கர். நான் திருநெல்வேலியிலிருந்து வந்திருக்கிறேன். என்னுடைய ஃபேமிலியோட எல்லாரும் வந்திருக்கோம். நாங்கள் கேப்டனுடைய ஜீவசமாதி பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். நாங்கள் அவருடைய நான் வந்து செந்திருப்பூர் நற்பணி மன்றத்திலேருந்து இருக்கிறேன். கிட்டத்தட்ட 30 வருஷ காலமாக நான் கேப்டன் கூட இருக்கிறேன். கேப்டனுடைய கட்சியிலையும் இன்னும் இருக்கிறேன். கேப்டன் வந்து என்னுடைய உயிர் மாதிரி. நான் என்னுடைய மக கூட கேப்டனுடைய இறந்தது கூட ஒன்றும் ஆகாரமும் சாப்பிடாம இருந்தாப்புல. என்னுடைய மக வந்து கேப்டனுடைய பாட்டு கேட்டு தான் தூங்குவா. அவளுக்கு எல்லாமே கேப்டன் பாட்டு தான். என்னைக்கும் கேப்டனுடைய புகழ் என்னைக்கும் மாறாது. அவர் நிறைய தொண்டுலாம் செஞ்சுருக்காங்க, நிறைய மக்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, நிறைய கஷ்டப்பட்டவங்களுக்கெல்லாம் நிறைய உணவுலாம் கஷ்டப்பட்டு அவங்க இவருக்கு வந்தவங்களுக்கெல்லாம் சாப்பாடு நிறைய கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நான் முத முத சென்னைக்கு வந்த உடனே என்னுடைய ஃபேமிலியோட கேப்டனுடைய சமாதி பார்க்க தான் நாங்கள் வந்திருக்கோம். அவருக்கு அவர் இன்னும் சாவலை, அவர் இன்னமும் உயிரோட தான் இருக்காரு கேப்டனு. எங்கள் பிள்ளைகள்லாம் உடனே எப்போ முதல்ல வந்த உடனே கேப்டனை தான் பார்க்க போகணும்னு சொன்னாங்க. அதனால தான் எங்கள் பிள்ளைகள்லாம் கூப்பிட்டு வந்திருக்கேன். நீங்கள் வேணா எங்கள் பிள்ளைகள்லாம் பாருங்க. ஏம்மா வாமா, இம்மா வா பார்க்க வா வா அப்படியா மோசமா வா. 2017 கேப்டன் உங்களோட நான் வந்து என்னுடைய ஃபேமிலியோட கேப்டனோட சேர்ந்து ஃபோட்டோலாம் எடுத்திருக்கிறோம். கேப்டன் வந்து வந்திருந்தாப்புல அங்கே திருநெல்வேலிக்கு. அங்கே ஃபேமிலியோட அவருடைய உங்களோட நான் வந்து ஃபோட்டோ எடுத்திருக்கேன் என் ஃபேமிலியோட. ஏம்மா வா வா பார்க்க பார்க்க வா, காமிக்க வா காமிக்க சார். எங்கள் வீடியோ காட்டுறேன் ஃபோட்டோவா. இதான் எங்களுடைய ஃபேமிலி. இவ பேர் அனுவர்ஷினி, என்னுடைய ஒய்ஃப் பேர் மகாலட்சுமி, இன்னொரு பிள்ளை பேர் மௌஷிகா. ஏன்னா எல்லாரும் நாங்கள் வந்து கேப்டனுடைய விசுவாசி தான். என்னைக்கு கேப்டனுடைய தான் இருப்போம். எங்களுடைய கேப்டன் புகழ் வாழ்க. அவர் என்னைக்கு சிங்க சிங்கம் தான் கேப்டன், என்னைக்கு சிங்க சிங்கம் தான் கேப்டன். கேப்டன் வாழ்க, அவர் புகழ் வாழ்க. அவருடைய சன்னோட ஜெயிக்கணும். விருதுநகர்ல கண்டிப்பான முறையில கேப்டனுடைய சண்டை ஜெயிப்பாங்க. அதிகமான ஓட்டு வித்தியாசம் ஜெயிப்பாப்ல. அவர் சொன்னதை செய்வாரு. கேப்டன் என்னைக்கும் கேப்டன் தான் எங்க கேப்டன். கேப்டன் வாழ்க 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 வாழ்க.
சார் வணக்கம் சார். நீங்க ஒரு 30 வருஷமா கேப்டன் கூட இருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா சார்.
நிறைய பேர் எல்லாம் சொல்றாங்க அவர் சாப்பாடு போட்டாரு சாப்பாடு போட்டாரு மட்டும் பேசிட்டு இருக்காங்க. சாப்பாடை தவிர அவர் வேற நிறைய பேருக்கு உதவிகள் செஞ்சிருக்காரு.
சார் எங்க திருநெல்வேலி ஜிஹெச்ல நிறைய கட்டிலாம் வாங்கி கொடுத்துருக்காரு சார். எவ்வளவு கஷ்டப்பட்டு தெரியுமா? கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் முன்னாடிலாம் அங்க பெட்டே கிடையாது, எல்லாரும் தரையெல்லாம் படுக்க வைப்பாங்க. கேப்டன் வந்து திருநெல்வேலி வந்திருக்கும் போது ஷூட்டிங் வந்திருந்தாப்ல. வந்த உடனே நேரா சொன்னாப்ல இந்த மாதிரி தேவைப்படுதுன்னு. உடனே கேப்டன் போட்டாப்ல திருநெல்வேலி ஜிஹெச்சுக்கு. அது மாதிரி திருநெல்வேலிக்கு நிறைய ஹெல்ப் நிறைய பண்ணிருக்காப்ல. அதே மாதிரி அந்த ஆம்பூர் ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊர்ல ஒரு எத்தனை ஏக்கர் வந்து விஜயகாந்த் கொடுத்துருக்காரு ஒரு ஆசிரமத்துக்கு, அவர் வாங்கி கொடுத்துருக்காரு.
நிறைய ஹெல்ப் பண்ணிருக்காரு.
அதாவது திருநெல்வேலி ஜிஹெச் வந்து கவர்மெண்டோட தானே, அது இப்ப கவர்மெண்ட் பண்ணக்கூடிய வேலையை ஐயா கேப்டன் ஐயா பண்ணாருன்றீங்களா?
அது எங்களுக்கு கூட தெரியாது. ஆமா ஆமா, கண்டிப்பா பண்ணிருக்காரு சார். ஜிஹெச்ல உள்ள பெட்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு சார் ஜிஹெச்சுக்கு. ஆமா, நிறைய ஹெல்ப் பண்ணிருக்காரு கேப்டன். அது மாதிரி கஷ்டப்பட்டவங்களுக்கு யாருனாலும் சரிதான், கட்சியில வந்து நம்ம நற்பணி மன்றத்துல யாராவது கஷ்டப்பட்டா கூட அவர் வீட்டுக்கு அவர் கேட்காம கேப்டன் செய்வாப்ல, ஹெல்ப்லாம் பண்ணுவாப்ல. அவர் அந்த அந்த மாநில தலைவர் இருக்காங்களா கட்சியில, இப்போ நம்ம ரசிகர் மன்ற தலைவர்லாம் இருக்காங்களா, அவங்கள்ட்ட எல்லா குறைகளும் கேட்டுட்டு அவன் உண்மையா பொய்யா, அவன் எந்த ஊர்ல இருக்கான், என்ன ஏது இருக்கா, இப்ப விருதுநகரா, விழுப்புரமா, ஆரணியா, பண்ருட்டியா, எங்க போனாலும் சரி, அந்தந்த கேப்டனுக்கு எல்லா விசுவாசம் இருக்காங்க. அவங்கள்ட்ட உடனே போன் அடிச்சுக்காவே, என்னப்பா இந்த மாதிரி சொல்றாங்க உண்மை என்னன்னு சொல்லி அடுத்து சேர்ந்து கேப்டன் போயிடும். அதனால கரெக்டா அவர் கேட்டா கூட கண்டிப்பா நம்ம முறையில அவர் கேட்க முன்னாடி பணம் வந்து நிற்கும். இந்த மாதிரி கேப்டன் ஷூட்டிங் போனா கூட அவர் தன்னால தனிப்பட்ட முறையில இருந்து கையில இருந்து அந்த இந்த மாதிரி கொடுத்துட்டு போயிருக்காப்ல. கேப்டன் இப்பதான் வந்து கொடுத்துருக்காப்ல, நீங்க உங்களை வந்து பாத்துக்கலாம் கேப்டன் இல்ல ஷூட்டிங் போயிருந்தாப்ல கேப்டனு, அதெல்லாம் உங்களுக்கு சொல்லி நீங்க கேட்டீங்களா பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணும்னு சொல்லி கேட்டீங்க, அதெல்லாம் கண்டிப்பா தந்தாப்புல சொல்லியிருக்காப்ல. அதே மாதிரி எல்லாருமே நிறைய சினி ஃபீல்டுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிருக்காரு சார். அவரு என்னைக்குமே எதுவும் பண்ணிருக்காரு. அவர் கட்சி அவர் ஜெயிச்ச பணம் பூரா அவருக்கு சினி ஃபீல்டுல நடிச்ச படம் பூரா மக்களுக்காண்டி நிறைய செலவு பண்ணிருக்காரு. அதனால இது ஒரு அந்நியாரும் எதுவுமே கேட்டுக்கல. அவரு அவருடைய சம்பாத்திய பணம் அவர் ஹெல்ப் பண்ணுதாரு. அதனால அவர் என்னைக்குமே அவர் வந்து கட்சிக்காண்டிக்கும் மக்களுக்காண்டிக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்காண்டிக்கும் நிறைய ஹெல்ப் பண்ணிருக்காரு. அவர் மட்டும் இன்னைக்கு இருந்தா அடுத்த சிஎம் அவர் தான், தலைவர் தான், கேப்டன் தான். ஆனா ஆண்டவன் வந்து என்னவோ ஆண்டவன் கூட்டிட்டு போயிட்டான் கேப்டனை. அவர் இருந்திருந்தா இன்னைக்கு சிஎம் எங்க கேப்டன் தான். ஏன்னா அது மாதிரி இப்ப விஜய் பிரபாகரன் இருக்காரு, அவரும் கண்டிப்பான முறையில விருதுநகர் தொகுதியில அதிகமான ஓட்டு வித்தியாசத்துல எல்லா மக்களும் கேப்டனுடைய சொந்த தொகுதி வேற, எல்லா மக்களுக்குள்ள கேப்டனுடைய சொந்த பந்தங்கள் நிறைய இருக்குது அந்த ஏரியால. அதனால கேப்டனுக்காண்டி எல்லாரும் ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த நினைக்க அந்த ஊர்ல நல்ல ஊர்லயே வந்து மக்களுக்காண்டியும் மக்கள் நலத்திட்ட பணிகள் செய்யறதுக்காண்டியும் கேப்டனுடைய சன்னு என்னைக்கு செய்வாப்புலன்னு சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இல்ல சார், என்ன இருக்கு, நிறைய இருக்கு. அதாவது விருதுநகர் தொகுதியை பொறுத்த அளவுல இருக்கக்கூடிய முக்கியமான கேண்டிடேட் ராதிகாவை சொல்றாங்க, அதுக்கப்புறம் மாணிக் தாக்கூரை சொல்றாங்க. மாணிக் தாக்கூர் ஆல்ரெடி அங்க 3 வாட்டி வின் பண்ணிருக்காப்புல. ராதிகா மேடம் வந்து எல்லா சீரியல்லையும் அவங்க ஃபேமஸ், படத்துலயும் நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. அதனால ஃபேமஸான ஃபேஸ் அது. அவங்கள தாண்டி வந்து விஜய பிரபாகரன் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்றாங்களே.
அதெல்லாம் கண்டிப்பா ஜெயிப்பாங்க சார், மக்கள் தான் ஜெயிப்பாங்க சார். அதுல யாரு சொன்னா நடக்க முடியாது சார். மக்கள் யாருக்கு ஓட்டு போடுறாங்க மக்களுக்கு தெரியும் சார். அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க பப்ளிக் மீடியாலாம் சொல்லி நான் நினைக்கல சார். மக்கள் வந்து கேப்டன் தான் ஓடுவாங்க, மக்களுக்கு கேப்டன் தான் எல்லாம் செய்வாங்க. அங்க வந்து கேப்டனுடைய சன் தான் கண்டிப்பான முறை ஜெயிப்பார். யாரு சொன்னாலும் சரிதான், எவ்வளவு பணம் படங்கள் இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கேப்டன் கண்டிப்பான முறையில ஓட்டு போடுவாங்க. விஜய் பிரபாகர் கண்டிப்பான முறை ஜெயிப்பாங்க. ஆனா ராதிகா இருக்காப்புல, அவர் இருக்காரு, தாகூர் இருக்காருல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மக்களுக்கு தெரியும் யாரு நல்லா செய்வாங்க, யாரு நல்லா செய்வாங்க, ஆட்சி அமைப்பா நல்லா செய்வாங்க, யாரு மக்களுக்காண்டி தொண்டு செய்வாங்க, கூப்பிட்டா உடனே வருவாப்புல, பப்பாப்புல, யாரு செய்வாப்புல சொல்லியிருக்காப்புல. அதனால கேப்டனுடைய சன்னு தான் கண்டிப்பான முறை வருவாரு. அதனால எந்த மாற்றமும் கிடையாது. விருதுநகர் தொகுதி கேப்டன் பிரபாகரனுடைய சன்னு தான் ஜெயிப்பாப்புல.
ஆமா,
ஏன்னா அவங்களே சொல்லியிருக்காங்க, நான் வந்து அவ்வளோ ஃபேமஸ், நான் உங்க சித்தி வந்திருக்கேன்னு சொல்லி வீடு வீடா போய் ஓட்டு கேட்கறாங்க. ஆனா பிரபாகரன் பையனுக்கு, அந்த கேப்டன் அவங்க பையனுக்கு வந்து கேப்டன் அவங்க பையன் அப்படின்ற தகுதியை தவிர வேற எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாங்களே.
என்ன சார் அவர் எவ்வளவு ஹெல்ப் பண்ணிருக்காரு சார். பையன், அவர் பையனோட சன்னு அவரே சொல்லுவாரு, நான் என்னுடைய அப்பா மாதிரி செய்வேன்னு சொல்லி உங்களுக்கு சொல்லுவாரு. அவரு வந்து மத்தவங்க பூரா கட்சியில இருந்து சம்பாத்தியம் பண்ண பணம் தானே, அவர் சொந்த பணம் செய்வாரு சார். அதெல்லாம் சார் மக்களுக்கு வேணும். கட்சியில கொள்ளையடிச்ச பணத்தை கொடுத்ததுக்கு பிரயோஜனம் இல்லாம 4 வருஷம் 5 வருஷம் எம்பி எலெக்ஷன் இருந்துட்டாரு, என்ன செஞ்சிருக்காரு? மக்களுக்கு என்ன செஞ்சிருக்காரு? ஒண்ணும் செய்யல. விலைவாசி இன்னும் கூட்டிட்டு தான் இருக்குது எல்லாமே. என்னத்தை குறைச்சிருக்காரு வச்சிருக்காரு? அதனால வந்து தெரியாது மக்களுக்கு. கண்டிப்பான முறையில அவர் தான் ஜெயிவாரு. கேப்டனுடைய சன்னு தான் ஜெயிப்பாரு. கேப்டனுடைய சன்னு தான் ஜெயிச்சு மக்களுக்காண்டி நல்ல தொண்டலி செய்வாரு கண்டிப்பான முறையில. என்னால யாரு சொன்னாலும் சரிதான், சித்தி இருந்தாலும் சரிதான், தாகூர் அவர் இருந்தாலும் சரிதான், இன்னைக்குமே கேப்டனுக்கு கேப்டன் ஓட்டு கண்டிப்பான முறையில் விழும். அதிகமான ஓட்டு வித்தியாசத்துல கண்டிப்பான முறையில் ஜெயிப்பாரு கேப்டனுடைய சன்னு.
அதாவது ஆறுதல் ஓட்டு விழுன்றாங்க, கேப்டனுக்காக வேணா ஆறுதல் ஓட்டு வேணா கொஞ்சம் விழும், மற்றபடி ஜெயிக்க முடியாது அப்படிலாம் பேசுறாங்களே.
அப்படிலாம் கிடையாது சார். அதெல்லாம் என்ன பெரிய இப்ப வந்து கட்சி வந்து பாத்தீங்கன்னா முதல்ல ஏடிஎம்கே dmk தான் இருந்தது. இப்ப ஏடிஎம்கே வந்து இதை கொஞ்சம் இதை நிறைய கட்சி பிரிஞ்சிட்டுது. இருந்தாலும் அடுத்தது வந்து பிஜேபியில் ஒன்றும் வர முடியாது தமிழ்நாட்டில். எவ்வளவுதான் வந்தாலும் சரிதான், எவ்வளவு தூரம் பேசினாலும் சரிதான், பிஜேபியில் தமிழ்நாட்டில் வர முடியாது. அதனால நார்த்தில் வேணா வந்துக்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை பிஜேபியில் வர முடிய சான்ஸ் கிடையாது. ஏன்னா அடுத்த கட்சி கேப்டனு கட்சி, dmk கட்சி, ரெண்டு கட்சி தான், வேற எந்த கட்சியும் இருக்காது. எடப்பாடி கூட இந்த ஜெயிச்ச உடனே dmk தேமுதிக வச்சு அதிகமான ஓட்டு வித்தியாசம் ஜெயிப்பார் சார். அவர் கூட்டணி வச்ச காரணம் தெரியுமா? தேமுதிகக்கு ஒரு ஓட்டு வங்கி இவ்வளவு பெர்சன்ட் இருக்குது, கண்டிப்பான முறையில் இவர் நம்ம வந்து எடுத்தாச்சுன்னா நம்ம ஜெயிக்கலாம்னு நினைச்சுதான் எடப்பாடி முடிவு பண்ணி தான் ஆட்சியில கூட்டணி சேர்த்திருக்காரு. அதனால அடுத்த பெருங்கட்சி வந்து டிஎம்டிகேயும் டிஎம்கேயும் தான் போட்டி. ஆமா, அதனால நான் உண்மையை சொல்லுறேன்.
அதாவது
அடுத்து வந்து dmk dmdk தேமுதிக ரெண்டு தான் போட்டி சார். அடுத்த 24 தொகுதியில, அடுத்த 24 தொகுதி 234 தொகுதியும் கேப்டன் வந்து அடிச்சு வின் பண்ணி காட்டுவார் கேப்டன் சொன்ன.
இல்ல இன்னைக்கு 39 40 தொகுதி இருக்கும்போது, பாண்டிச்சேரி தவிர்த்து 39 தொகுதி இருக்கும்போது எதுக்கு இவர் வந்து விருதுநகரை தேர்ந்தெடுத்தாரு
யாரு கேப்டன் பையன்னா அது வந்து சொந்த தொகுதியில அவருக்கு கேப்டனுக்கு விருதுநகர்ல தான் அவங்க ஊரு, பூர்வீகம் அவருக்கு அங்கதான் ஊரு.
நம்ம கேப்டன் அவங்க பையன்?
அதனால சொந்த தொகுதி தான் எடுத்து கேப்டன் எடுத்திருக்காப்புல
இல்ல அதே சொந்த தொகுதியில தான் காமராஜரை தோக்கடிச்சாங்க தெரியுமா?
சார். அது வந்து அது அந்த காலத்துல இருக்காங்க. அந்த காலத்துல வந்து நம்ம எப்படி நம்ம எனக்கு தெரியாது அதை பத்தி. ஏன்னா தூக்கடிச்சு வச்சு நம்ம அதை அவ்வளோ தூரம் வாசி நமக்கு தெரியாது. எனக்கு வந்து கேப்டனுக்கு கண்டிப்பாக ஓட்டு போகணும் சார். கேப்டன் சொன்ன நம்ம அதை தோக்கடிச்சாருன்னா அதை நமக்கு தெரியாது. நான் அதை பற்றி நமக்கு தெரியாதனால பேச தெரியாது எனக்கு. அந்த அரசியல் கிடையாது. ஏன்னா இப்போ இந்த திருப்ப அவர் வந்து சன் வந்து நல்லா செஞ்சு சொல்லித்தரேன்னு செஞ்சிருக்காரு. மக்களுக்காண்டி நல்லா செய்வேன், நான் இங்கேயே இருப்பேன், மக்களுக்கு உங்களோட இருந்து நான் பணி செய்வேன்னு சொல்லியிருக்காரு. அதனால கேப்டனுக்குள்ள ஓட்டு வந்து கண்டிப்பான முறையில் விழும். அதான் என்னோட தன்மை கணக்கு.
உங்களுடைய கருத்துப்படி
கேப்டனோட தான் ஜெயிப்பார், விஜய் பிரபாகரன் தான் ஜெயிப்பார். ஆமா.
thank you.